அகாரோல இருந்து எக் பாய்லர் மிஷின் தான் வந்து வாங்கியிருந்தேன். வாங்கும்போது தேவையில்லாத ஆனியோன்னு தான் யோசித்தேன். ஆனால் இதோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோன்னே ரொம்பவே பிடிச்சி போச்சு. எக் பாய்லர் வந்து ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி தான். ரொம்பவே சேஃபான ஃபுட் கிரேட் மெட்டீரியலை வந்து கொடுத்துருந்தாங்க. அது கூடவே போச்சிங் ட்ரேவும் அப்புறம் எக் பாய்லர் ட்ரேவும் அது கூட மெஷரிங் கப்பும் பேஸில் வந்து பின்னும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பின்னை வச்சு நம்ம எக்கு மேலே வந்து ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டு விட்டுட்டு எக் பாய்லர் ட்ரேல வந்து நம்ம எக்கை வந்து வச்சுக்கலாம். எட்டு முட்டை வந்து அட் அ டைம்ல நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். எக் பாயில் பண்றதுக்கு அவங்க மேனுவல்லையே மெஷர்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மெஷரிங் கப்பில் நம்ம வாட்டர் லெவலை மெஷர் பண்ணி நம்ம ஊற்றிட்டு எக்கை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மீடியம் லெவலில் இன்னைக்கு எக்கை வந்து பாயில் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு முட்டை கூட கிராக்கோ இல்லை அன்ஈவனாவோ நமக்கு வந்து வெந்து வரல. ரொம்பவே சூப்பராக வந்திருந்து. போச்சிங் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். அதுக்கு மெஷரிங் கப்பில் 120 ml water fill பண்ணிட்டு எக் பாயில் ட்ரேவை மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா எக் போச்சிங் ட்ரேவை மேலே வச்சுட்டு போச்சிங் ட்ரேல ஸ்டீம் பண்ணி எடுத்தேன். அதுவுமே ரொம்ப சூப்பராக வந்தது. எக் வந்து கேக் மாதிரி வந்திருந்தது. இதுலயே நம்ம வெஜிடபிள்ஸும் வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம், கேக்கும் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம், மோமோஸும் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. தேவையானதை பாயில் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ட்ரேல கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு டிஷ்யூ பேப்பரோ இல்லைன்னா ஸ்பாஞ்சோ வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டா ஈஸியாகவே க்ளீன் ஆகிடும். பாயில் பண்ணுறது எப்படி ஈஸியோ அதே போல் க்ளீன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ட்ராவலில் இருக்கிறவங்களுக்கு, ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சின்ன ஸ்பேஸ் இருந்தாலே போதும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.